Hi friends, welcome to social team Padhu channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. நானும் உங்களை மாதிரி தான் வேலைக்கு போகிற நடுத்தர வர்க்க இல்லத்தரசி. இன்றைக்கி ஒரு நாள் தான் நம்மளையும் நம்ம வீட்டையும் நம்ம வந்து சுத்தப்படுத்திக்க முடியும், ஒழுங்குபடுத்திக்க முடியும். ஏன்னா இன்றைக்கி வந்து நமக்கு முழு நாள் நமக்கு கிடச்சிருக்கு. ஆனால் பார்த்திங்கன்னா மற்ற நாட்களில் இருக்கிறத விட இன்றைக்கி நமக்கு வேலை சுமை அதிகமாக இருக்கும். காலையில் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிப்போம், அவ்வளோதான். ஆனால் இன்றைக்கி கூட நிறைய பேர் இப்போலாம் ஞாயிற்றுக்கிழமையில தான் ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. ஏன்னா லீவ் நாள் எல்லோரும் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றதுனால. ஸோ அந்த ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம காலையில் எழுந்திரிச்சு அந்த ஃபங்க்ஷனையும் அட்டன் பண்ண வேண்டிய ஒரு நிலைமைக்கு நம்ம வந்துடுறோம். நான் ஒரு வாரம் முன்னாடி, 4 நாள் முன்னாடி என்ன பண்ணேன்னா, கொத்தமல்லி, கருவேப்பிலை அண்டு புதினா வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை ஆஞ்சி வைக்க மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே எடுத்து வச்சுட்டேன் 4 நாள் முன்னாடி தான். அதே மாதிரி வெண்டைக்காய், கோவக்காய் இதையும் ஒன்றா போட்டு வச்சுட்டேன் கவரில். எப்படி இருக்குன்னு தெரியல. கொத்தமல்லி பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஞ்சி இருந்தது, நடுவில் ஒரு சில இடங்கள்ல இதுவாக இருந்தது. புதினா கொஞ்சம் வாடி தான் இருந்தது. அப்புறம் வெண்டைக்காவையும் அந்த கோவக்காவையும் தனித்தனியாக பிரித்து எடுத்தேன். ஆனால் ரெண்டுமே நல்லா தான் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஸோ கோவக்காய் வச்சு இந்த கொத்தமல்லியை வச்சு சூப்பராக ஒன்று பண்ணலான்ட்டு நிறைய கொத்தமல்லி, கிட்டத்தட்ட ஒரு அரை கட்டுக்கு இருக்கும் அவ்வளோ கொத்தமல்லி தண்டோடு நல்லா கட் பண்ணி தக்காளி, வெங்காயம், பெரிய கத்திரிக்காய் இருக்கும் பார்த்தீங்களா, அதை போட்டு சூப்பரான ஒரு குழம்பு வச்சுட்டேன். புளி மட்டும் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோவக்காவை நீல வாக்கில் இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நறுக்கி வச்சுக்கிட்டேன். ஏன் இன்றைக்கி நான் கோவக்காய் ரெசிபி எடுத்தேன்னா, கோவக்காய் மாதிரி சுகரை கண்ட்ரோல் பண்ணுற ஒரு பொரியல் கிடையவே கிடையாது. இது கூட நம்ம இந்த கொத்தமல்லியை சேர்த்து செய்யும்போது சுகர் லெவல் நல்லா குறையும்னு எனக்கு சொன்னாங்க. ஓகே, நம்ம வீட்டில் கொத்தமல்லியும் இருக்குது, கோவக்காவும் இருக்குது, இதை வச்சு இன்றைக்கி சூப்பராக ஒரு ரெசிபி பண்ணிடலான்ட்டு இந்த கோவக்காவை நல்லா நறுக்கிட்டு நீல வாக்கில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, உப்பு போட்டு வேக வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் குக்கரில் கூட 2 சவுண்டு விட்டிங்கன்னா கோவக்காய் வெந்துடும். நான் டைரெக்டாகவே வேக வச்சுட்டேன். அதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் விட்டு சோம்பு, சீரகம், கடுகு, சோம்பு போட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கோவக்காய், சோம்பு இதெல்லாம் போடும்போது ஃபேட்டெல்லாம் நமக்கு குறையும். தட்டின இஞ்சியும் அதுக்கப்புறம் வெங்காயமும் நல்லா, இஞ்சி நல்லா கொஞ்சம் ஒரு ஒரு துண்டு கொஞ்சோண்டு ஒரு இது எடுத்துக்கோங்க. அதை நல்லா தட்டிக்கோங்க தோல் சீவி. வெங்காயம் பெரிய வெங்காயம் நல்லா நறுக்கி போட்டுன்ட்டு அது நல்லா வதங்கின உடனே மஞ்சள் பொடி, வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள், சீரகத்தூள், காஷ்மீரி தூள் போட்டு கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போகட்டும். எப்பயுமே இந்த மாதிரி பொடிகளை நம்ம டைரெக்டாக எண்ணெயில் போடுறோன்னா சிம்மில் வச்சு போடுங்க. 2 ஸ்பூன் தயிர் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். தயிரும் இந்த மசாலாவும் கலக்கும்போது அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வந்து இந்த உருளைக்கிழங்கு பொடி மாசு அதுக்கப்புறம் வறுக்கிறோம் தெரியுமா, அப்போல்லாம் இந்த தயிர் போட மறந்துடாதீங்க. இது நல்லா அந்த தயிரோடு சேர்ந்து மசாலாலாம் நல்லா வெந்து வந்த உடனே நம்ம வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இந்த கோவக்காய், அதையும் போட்டு நல்லா புரட்டி எடுங்க. கோவக்காய் வந்து வாரத்தில் 2 நாளாவது சேர்த்துக்கணுன்றது. அதுவும் சுகர் இருந்ததுன்னா கண்டிப்பாக கோவக்காவை நம்ம நல்லா சேர்த்துக்கலான்னு எனக்கு ஒருத்தர் சொன்னாங்க. அந்த கோவக்காய் கூட புடி கொத்தமல்லியும் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். கொத்தமல்லினா இலை மட்டும் இல்லை, அந்த தண்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்து போட்டு பாருங்கள். கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இதெல்லாம் வாடி போச்சுன்னு சொல்லிட்டு தூக்கி போடாதீங்க. வாடினா கூட அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் கண்டிப்பாக குறையவே குறையாதுங்க. ஆமாம் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா நான் எவ்வளோ அழகாக உங்ககிட்ட கமெண்ட் கேட்குறேன். நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த கோவக்காய் அந்த மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு பிடி இந்த கொத்தமல்லியை அலசி அந்த தண்டெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதோடய சேர்த்து அலசி நல்லா போட்டுட்டு கலந்து விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2-3 தடவை நல்லா கலரி விடுங்க. கொத்தமல்லி பாருங்கள் எவ்வளோ இது தண்ணியில் போட்டோடனே ஃப்ரெஷ் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த கொத்தமல்லியை போட்டு வெந்திருக்கிற அந்த கோவக்காவோட நல்லா கலந்து விட்டேன். பாருங்கள், சரியான ஸ்மெல். கொத்தமல்லி போட்ட உடனே கம கம கமன்னு வாசனை. ஆல்ரெடி நான் வந்து கத்திரிக்காய் அப்புறம் தக்காளி கொத்தமல்லி போட்டு ஒரு குழம்பு வச்சுருக்கேன், புளிக்குழம்பு மாதிரி. ஆனால் புளி கொஞ்சம் கம்மி தான் பண்ணேன். இன்றைக்கின்னு பார்த்து சாப்பிட வரும்போது புளி கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னாங்க. ஆனால் என் வாய்க்கு ரொம்ப நல்லா இருந்தது இன்றைக்கி குழம்பு. ஸோ அந்த குழம்புக்கு சூப்பராக இருக்கும் இந்த காய் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த காம்பினேஷன் தான் இன்றைக்கி நான் செய்கிறேன். பார்த்தீங்களா சூப்பராக வெந்துருச்சு. கொத்தமல்லியும் நல்லா வெந்துருச்சு. ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வச்சேன். சூப்பராக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்குது பாருங்கள். இன்றைக்கி இதுதான் சண்டே நம்ம வீட்டில் சிம்பிள் சமையல். சாதம் நல்லா வெள்ளை சாதம் கொஞ்சம் அழிஞ்சிருச்சு, அதனால் பேசினில் போட்டு வச்சுருக்கிறேன். ஆனால் இந்த குழம்புக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் கோவக்காய் கூட கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு அந்த வெறும் சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு அள்ளுங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பச்சை பயிரில் வடை போட்டிருக்கேன், அதையும் போயிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் SOCIAL TEAM PADHU சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். வாட்ச் ஹவர்ஸை இன்க்ரீஸ் பண்ண ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.